கேஸ் நீங்கள் கண்ணாடியே போட்டிருந்தாலும் நான் சொல்கிற வழிமுறைகள், நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நூறு சதவீதம் ரிசல்ட் வரும். கண்ணை வந்து நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணும். உடல் எடையை கூட்டவும் முடியும், உடல் எடையை குறைக்கவும் முடியும். அது எந்த மாதிரி உட்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய தொகுப்பு. ஜஸ்ட் நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கண் பார்வை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது, உடம்பு நீங்கள் தேற்றணும்னு சொன்னீங்கன்னா பாசிப்பயிறு இருக்கு இல்லைங்க, அதை மிக்ஸ் பண்ணி காலையில் ஃபஸ்ட் இன்டேக் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ரிசல்ட் வரும். நல்ல உடம்புக்கு பார்த்திங்கன்னா நிறைய பசிக்கும். இதை காலையில் ஃபஸ்ட் இன்டேக் எடுக்கிறதுனால நல்லா பசிக்கும். சிறப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, நல்ல உடம்பு ஏறிடும். ஓகேங்களா? நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்கள். அதே மாதிரி உடம்பை குறைக்கணும்னு சொன்னாலும் அதே நாற்பத்தெட்டு நாள் ஒரு கைப்பிடி ப்ளஸ் மிளகு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பாயில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. சூப்பராக நம்மளோட உடம்புல பார்த்திங்கன்னா வெயிட் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டு சதையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சிறப்பாக இந்த மூணு வழிமுறைகளையும் பயன்படுத்துங்க. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதாவது எல்லாரோட கேள்வி இன்றைக்கி என்ன தெரியுங்களா? ஏன்னா இன்றைக்கி நிறைய செல்ஃபோன் பார்க்குறோம், சோசியல் மீடியாலே உட்காந்துருக்கோம், டிவி பார்க்குறோம். பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ஏகப்பட்ட டிசீஸ் வந்துடுது. பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்கேஜி ஒன்றாவது படிக்கிறவங்க, ரெண்டாவது படிக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி போட்டிருக்காங்க. ஸோ இந்த கண் பார்வை சம்பந்தமாக ஏகப்பட்ட டிசீஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து எப்படி சார் நான் க்யூர் ஆகணும்? வீட்டு வழி வைத்திய முறைகள் நான் இன்றைக்கி சொல்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்கிறது, அந்த கண்ணை வந்து சிறப்பாக நம்ம எப்படி பாதுகாக்கலாம். இன்கேஸ் நீங்கள் கண்ணாடியே போட்டிருந்தாலும் நான் சொல்கிற வழிமுறைகள், நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நூறு சதவீதம் ரிசல்ட் வரும். ரெண்டாவது விஷயம், சார் நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் சார், ஓரளவுக்காவது ஒரு நார்மல் வெயிட்டுக்கு வரணும், நான் என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு சொல்யூஷன். மூணாவது விஷயம், சார் நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், என் உடம்பை குறைக்கணும். இந்த மூணுக்குமே ஒரே வகையான ட்ரீட்மெண்ட் தான். பட் எப்படி மாற்றி மாற்றி நம்ம அதை சாப்பிட்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ நான் இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு கீரை வகைகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை எல்லாருக்குமே தெரியும். இந்த கீரைக்கு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கண்ணை வந்து நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணும், உடல் எடையை கூட்டவும் முடியும், உடல் எடையை குறைக்கவும் முடியும். அது எந்த மாதிரி உட்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய தொகுப்பு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கீரையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை, பொன் ஆக்கும், பொன் ப்ளஸ் ஆக்கும் ப்ளஸ் கன்னி, பொன்னாங்கண்ணி. புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம உடம்பை பொண்ணுன்னு என்னங்க, தங்கம் போல் ஆக்குங்க. ஸோ இதுலேயே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சிங்களா? அந்த காலத்தில் பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை, பொன் ஆக்கும் கனி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கிராமத்தில் ஒன்று ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்டு பாருங்கள், போன கண்ணு திரும்பி வருமா பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த சக்ஸஸிவ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது.
அப்புறம் என்னென்னாங்க, இதில் இன்னும் ஒரு சில அட்வான்டேஜெல்லாம் இருக்குது. இந்த கீரை என்ன ஆகும்னாங்க, நம்ம வாய் புண்ணு அந்த ஈறுகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். இது இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக என்ன செய்யும்னா, நமக்கு பார்த்திங்கன்னா வயசான சில டிசீஸ்லாம் வரும். அந்த முதுமை நோய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏஜ்டு ஃபேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நல்ல ஒரு சொல்யூஷன் பண்ணுங்க. வாரம் ஒரு முறை இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு லிவர் சொல்லுவோம் இல்லைங்க, லிவரை வந்து நல்லா டிடாக்ஸ் பண்ணும். அதே மாதிரி நம்ம பிரெயினை, நம்ம பிளட் சர்க்குலேஷனை, நம்ம கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ எல்லாமே பார்த்திங்கன்னா யங்கேஜ்லேருந்து நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த கீரையை பயன்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா ஏஜ் ஃபேக்ட் ஆகும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன், நம்ம பிரெயினு, நம்மளோட கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பர்டிகுலராக லிவர் டிடாக்ஸி வந்து லிவரில் உள்ள கழிவுகளை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். ஓகேங்களா? சரி, இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான கீரை வந்து நமக்கு கிடைக்கும். ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா சீமை பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த சீமை பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் பச்சையாக இருக்கும், நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். ரெண்டுக்குமே ஒரே சத்து தான், தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இன்னும் ஒன்று சொல்லிடுறேங்க, இந்த கீரைகள் நீங்கள் பயன்படுத்துறதுனால கொஞ்சம், ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மருந்தடிக்கிறாங்க, நிறைய கெமிக்கல் போட்டு வளர்த்துறதுனால உங்கள் வீட்டில் பால்கனியில் இல்லை வீட்டில் ஏதாவது இடம் இருந்தால் மினிமம் ஒரு நாலு வகை அஞ்சு வகை கீரைகளை நீங்கள் வச்சாலே போதுங்க. நம்ம வாரம் ஒரு முறை ஒரு கீரையை நீங்கள் சாப்பிட்டாலே ஹெல்த்தியாக இருக்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டிலேயே வளர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். அப்புறம் ஒரு ட்ராபேக் ஒன்று சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டிங்கன்னா ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு சால்ட்டு நம்ம கிட்னியில் ஸ்டோர் ஆகிறதுனால ஸ்டோன்லாம் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு முறைகளை விட இந்த கீரை சாப்பிட்றதுனால ஸ்டோன் ஆகிறதோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க, எந்த மாற்றமும் இல்லை. தாராளமாக இந்த ஸ்டோன் அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸ்டோன்லாம் டெவலப் ஆகாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவு முறைகளில் தான் அதிகமான ஸ்டோன் உண்டாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஒன்றே ஒன்று மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னாங்கண்ணி கீரை குளிர்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு குளிர்ச்சி ஆகாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா வெயில் காலத்தில் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலமுமே ஒரு ஆறு மாதம் இருக்குது. வெயில் காலத்தை மட்டும் இதை நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்துடலாங்க. இந்த செல்ஃபோன் நிறையா பார்க்குறீங்க, டிவி நிறையா பார்க்குறீங்க, நிறைய இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாலேயே எல்லாருமே இருக்கிறீங்க. அதனால் ஷார்ட்டான ஏஜ்லேயே கண்ணாடி போட்டுக்கிறீங்க. அந்த கண்ணாடி போடுறத இன்னும் நல்ல பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதாவது அந்த கண் பார்வை கண்ணாடி போடாமையே நமக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம், மூணு மாதம்னா என்னங்க, தொண்ணூறு நாளில் ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் காலையில் ஒரு எம்டி ஸ்டொமக்கில் ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் வரைக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஜூஸ் நீங்கள் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிருங்க. ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் குடிங்க. ஜஸ்ட் உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண் அந்தளவுக்கு சூப்பராக தெரியும். கண்ணாடியே போட்டிருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சின்ன கண்டிஷன், டீ காஃபி சாப்பிட வேணாங்க. ஓகேங்களா? இந்த மூணு மாதத்தில் பதினஞ்சு நாள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த மூணு மாதத்தில் டீ காஃபி சாப்பிட வேணாம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் டீ காஃபின்னு சொல்லிட்டு ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறது, பால் பாயாசம் மாதிரி சாப்பிட்றீங்க. தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள் எதுவுமே பயன்படுத்த வேணாங்க. ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்க்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்வி, நான் வெஜிடேரியன் இந்த மூணு மாதத்துக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்து பாருங்கள். பதினஞ்சு நாள் தான் நீங்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஜூஸ் குடிக்கிறீங்க. பட் மூணு மாதம் அளவுக்கு என்வி சாப்பிடாமல் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். முடிந்த அளவுக்கு வீட்டு உணவே சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நமக்கு நூறு சதவீதம் நம்ம கண் பார்வைக்கு ஒரு பெட்டரான சொல்யூஷன் வரும். ரெண்டாவது, சார் எனக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் சார், ரொம்ப கம்மியாக இருக்குது, பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து வெயிட்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிறீங்க. பாசிப்பயிர் பாசிப்பயிறு உங்களுக்கு தெரியும், அதையும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறீங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சமைச்சு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக இதை இன்டேக் எடுத்துக்கங்க. இது என்ன ஆகும்னாங்க, நல்ல பசியை தூண்டும், நல்ல ப்ரோட்டீன்ஸ் கேட்கும், நல்ல விட்டமின்ஸ் கேட்கும். நீங்கள் காலையில் ஃபஸ்ட் ஃபுட்டாக எடுத்துக்கங்க. எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கணும்னு சொன்னீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எடுத்துக்கங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி டேஸ் மூணு மாத ஃப்ரேமில் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூஸாக எடுத்துக்கங்க. இந்த நைன்ட்டி டேஸில் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். நீங்கள் இது சாப்பிடும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது ரொம்ப ப்ரோட்டீன்ஸ் வேணும். என்வியும் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். பட் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, வெளி சாப்பாடு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் செயல்படுத்துங்க. நைன்ட்டி டேஸில் பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். வெயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நார்மல் வெயிட் வேணும்னு எதிர்பார்த்தீங்களோ அதை நோக்கிய பயணம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது, இல்லை சார் வெயிட்டு குறைக்கணும் சார், தாராளமாக குறைக்கலாங்க. ஒரே கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கங்க. மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. இதை சமைச்சு பாயில் பண்ணி நீங்கள் காலையில் ஃபஸ்ட்டு இன்டேக்காக எடுத்துக்கங்க. இதையும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? சூப்பராக இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த நீர்ச்சத்து, தேவையில்லாத கொழுப்புக்கள், தேவையில்லாத சதைகள் எல்லாமே சிறப்பாக குறைஞ்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வெளி உணவை தவிர்த்துருங்க. வறுத்த உணவு, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங்கு, என்வி சாப்பிட்றத கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வெளியில் சாப்பிடாதீங்க. இன்கேஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க.
ஜஸ்ட் நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கண் பார்வை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது, உடம்பு நீங்கள் தேத்தணும்னு சொன்னீங்கன்னா பாசிப்பயிறு இருக்கு இல்லைங்க, அதை மிக்ஸ் பண்ணி காலையில் ஃபஸ்ட் இன்டேக்காக எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ரிசல்ட் வரும். நல்ல உடம்புக்கு பார்த்திங்கன்னா நிறைய பசிக்கும். இதை காலையில் ஃபஸ்ட் இன்டேக் எடுக்கிறதுனால நல்லா பசிக்கும். சிறப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, நல்ல உடம்பு ஏறிடும். ஓகேங்களா? நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்கள். அதே மாதிரி உடம்பை குறைக்கணும்னு சொன்னாலும் அதே நாற்பத்தெட்டு நாள் ஒரு கைப்பிடி ப்ளஸ் மிளகு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பாயில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. சூப்பராக நம்மளோட உடம்புல பார்த்திங்கன்னா வெயிட் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டு சதையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சிறப்பாக இந்த மூணு வழிமுறைகளையும் பயன்படுத்துங்க. வீட்டிலேயே நம்ம இதெல்லாம் வளர்த்தலாங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரைங்கிறது மார்க்கெட்டில் கிடைக்குது. பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் நிறைய கெமிக்கல் போட்டு வளர்த்துறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பால்கனி இருக்கும், சின்ன தோட்டம் இருந்துக்கும், மொட்டை மாடி இருக்கும். சிறப்பாக நீங்கள் வீட்டிலேயே பார்த்து செயல்பட்டீங்கன்னா உடம்பு குண்டாகிறதுக்கும் பயன்படுத்தலாம், உடம்பு வந்து ஒல்லியாகிறதுக்கும் ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம உடலை வந்து ஒரு தங்கம் போல் சூப்பராக வச்சுருக்கலாங்க. இன்னும் சொல்லப்போனால் கண்ணில் ஏற்படுற எல்லா டிசீஸ்க்கும் இதை பயன்படுத்தலாம். வாய்ப்புண்ணு பயன்படுத்தலாம். ஏஜ்டு ஃபேக்ட், ஏஜ் ஆயிடுச்சுன்னா நமக்கு வரக்கூடிய நிறைய டிசீஸை வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வாரம் ஒரு முறை ரெகுலராக நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.